தசரத புத்திரர்கள் நால்வரும் அவரின் மூன்று பட்ட மகிஷிகளும் ஓரிடத்தில் மறுபடியும் கூடிவிட்டார்கள் என்ற செய்தி அறிந்தவுடனே தூரத்தில் மரியாதையாக நின்று கொண்டிருந்த படையினரும் ஜனங்களும் உடனே அந்த சந்தோஷ காட்சியை பார்க்க ஓடி வந்து விட்டார்கள். ஒரே மகிழ்ச்சி ஆரவாரம். இனி ராமன் அயோத்திக்கு திரும்பி விடுவான் என்றே நிச்சயித்து கொண்டு குதூகலப்பட்டார்கள். இதுவரை சென்ற பகுதியில் கேட்டோம். இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். மகாராஜாவும் தந்தையுமான தசரதன் இவ்வுலகம் துறந்து விட்டானே என்று சீதையும் ராமலக்ஷ்மணர்களும் துக்கக்கடலில் மூழ்கியிருந்தார்கள். ஆனால் ஜனக்கூட்டத்தில் ராம தரிசனத்தினால் பெருத்த மகிழ்ச்சி பொங்கிற்று. வசிஷ்ட முனிவர் தேவிமார்களை பர்ணசாலைக்கு அழைத்துச் சென்றார். வழியில் மந்தாகினி நதியை பார்த்தார்கள். இந்த துறையில் இறங்கித்தான் ராஜகுமாரர்கள் தங்களுக்கு வேண்டிய தண்ணீர் எடுத்து போவார்கள் என்று ஓர் இடத்தை காட்டியதும் கௌசல்யா தேவியும் சுமத்ரையும் ஐயோ என்று அழுதார்கள். சுமத்ரையே, என் மகனுக்காக இந்த துறையில் தினமும் உன் மகன் ஆற்றில் இறங்கி சுத்தமான ஜலம் ஆசிரமத்துக்கு எடுத்து போய் வைக்கிறான் பார்த்தாயா? அண்ணனுக்காக எந்த வேலையையும் சந்தோஷமாகச் செய்வான் உன் மகன். குடத்தில் ஜலத்தை நிரப்பி தோளின் மேல் வைத்து எடுத்து போவது அவனுக்கு கஷ்டமாக தோன்றாது என்றாள். ஆற்றங்கரையில் ராமலக்ஷ்மணர்கள் தந்தைக்காக ஜலக்கிரியை செய்த இடத்தை பார்த்தார்கள். தர்பை புல் நுனி தெற்கு நோக்கி வைத்திருப்பதையும் கண்டார்கள். பித்ருக்களுக்காக அங்கே எள்ளும் பிண்ணாக்கும் வைத்திருப்பதையும் கண்டார்கள். மகாராஜாவின் பசி தீர்ப்பதற்காக பிண்ணாக்கு பிண்டம் வைத்திருப்பதை பார்த்தாயா? ஆஹா, இறந்த பின் உலகம் ஆண்ட ராஜாக்களின் போஜனம் இதுவே. என் இதயம் வெடிக்கவில்லையே என்று சுமித்ரையை அணைத்து கொண்டு அழுதாள் கௌசல்யாதேவி. பர்ணசாலைக்கு போய் சேர்ந்தார்கள். அங்கே முகத்தில் தெய்வ ஒளி வீசும் ராஜகுமாரர்கள் ஓலை குடிசையில் உட்கார்ந்திருப்பதைக் கண்டார்கள். அந்த காட்சியை பார்த்து நிற்க சக்தி இழந்து கீழே விழுந்தார்கள். இரு ராஜகுமாரர்களும் எழுந்து தாய்மார்களை தூக்கி எடுத்தார்கள். தன்னுடைய தாமரை கைகளால் கோசலை ராமனை தடவி கொடுத்து இது துக்கமோ ஆனந்தமோ என்பதை அறியாமல் மயக்கத்தில் மூழ்கினாள். பிறகு சீதையை தழுவி, மகளே, ஜனகனுக்கு மகளாக பிறந்து அயோத்தி மன்னனுக்கு மருமகளாக என் வீட்டில் புகுந்த நீ இந்த காட்டில் இந்த குடிசையில் வசித்து வருகிறாயா? வாடிய தாமரை மலரே, தூசி படிந்த தங்க விக்கிரகமே, உன்னை பார்த்து நான் படும் துக்கத்தை எப்படி சொல்வேன்? நெருப்பில் எரியும் விறகு போல் என் மனம் எரிகிறதே குழந்தாய் என்றாள். மண்ணின் மேல் நின்ற பிரகஸ்பதியைப் போல் விளங்கும் வசிஷ்டருடைய பாதங்களில் சக்கரவர்த்தி திருமகன் விழுந்து வணங்கி அவருக்கு அருகில் அன்புடன் உட்கார்ந்தான். பரதனும் அடக்கமே வடிவெடுத்து, வந்தது போல் ராமச்சந்திரன் எதிரில் உட்கார்ந்தான். பல பெரியோர்களும் சுற்றி உட்கார்ந்திருந்தார்கள். ராமனுடைய மனம் மாறுமா? பரதன் என்ன பேசப் போகிறான் என்றெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பரதனே, எதற்காக இந்த உடை தரித்து கொண்டு வனத்துக்கு வந்தாய்? சொல். ராஜ்ய பரிபாலன காரியங்களை விட்டுவிட்டு மான் தோலும் சடையுமாக ஏன் இங்கே வந்து சேர்ந்தாய்? இதை எனக்கு சரியாக சொல் தம்பி என்றான். அண்ணா என்று பரதன் பல தடவை சொல்ல ஆரம்பித்து மேலே பேச்சு வராமல் திக்கித் திணறினான். பிறகு தைரியம் செய்து கொண்டு மெல்ல பேச ஆரம்பித்தான். உன்னை காட்டுக்கு அனுப்பிவிட்டு யாரும் செய்ய துணியாத காரியத்தை செய்துவிட்டேனே என்று துக்கத்தில் வெந்து மேலுலகம் போய்விட்டார் தந்தை. என்னை பெற்றவளும் தான் விரும்பிய சந்தோஷத்தை பெற முடியாமல் மகா பாவம் செய்தவளாகி சோகத்தில் மூழ்கி நிற்கிறாள். உலகத்தால் பழிக்கப்பட்டு உயிருடன் நரக வேதனை அடைந்திருக்கிறாள். எங்களை நீ காப்பாற்ற வேண்டும். இன்றே நீ பட்டாபிஷேகத்துக்கு சம்மதித்து உனக்குரிய ராஜ்யத்தை அடைய வேண்டும். இதற்காகவே ராஜ்யத்து பொதுமக்களும் சேனையும் ஸ்வர்க்கம் எய்திய அரசனுடைய தேவிமார்களும் எல்லோரும் இங்கே வந்து காத்திருக்கிறார்கள். நீ இதை அருள வேண்டும், மறுக்கக்கூடாது. இதுவே அவருடைய துக்கத்தையும் தீர்த்து குல தர்மத்தையும் கெடாமல் காப்பாற்றும். உரிய அரசனில்லாமல் ராஜ்யம் இருண்டு கிடக்கிறது. பூரணச்சந்திரனைப் போல இருட்டை அகற்றி நாட்டை ஜொலிக்கச் செய்வாய். இதோ மந்திரிகள் இருக்கிறார்கள். அவர்களும் நானும் உன் பாதங்களில் விழுந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறோம் அண்ணா. இந்த பிரார்த்தனையை மறுத்து விடாதே. இப்படி சொல்லி ராமச்சந்திரனுடைய காலை பிடித்து கொண்டான். தீரனான பரதன் கண்களில் நீர் ததும்பியது. பரதனை தழுவி எடுத்த ராமன் சொல்கிறான், அப்பனே, நாம் நற்குலத்தில் பிறந்தோம், நல்ல முறையில் வளர்க்கப்பட்டோம். நீயும் நானும் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டோம். உன்னிடத்தில் எள்ளளவேனும் நான் குற்றம் காணவில்லை. நீ துக்கப்பட வேண்டாம். பெற்ற தாயை பற்றியும் குற்றம் கூறக்கூடாது. நம்முடைய பண்பாட்டுக்கு இது தகாது. நம்மை பெற்ற தந்தை நமக்கு எந்த ஆணையும் இடலாம், அது அவருடைய உரிமை. வனத்துக்கு அனுப்புவதும் ராஜ்யாபிஷேகம் செய்வதும் இரண்டும் அவருடைய உரிமை. தாயையும் தந்தையும் கௌரவிப்பதும் புதல்வராகிய நம்முடைய கடமை. அவர்கள் இருவரும் எனக்கு இட்ட ஆணையை நான் ஒப்புக்கொள்ளாமல் இருக்க முடியுமா? வனம் போ என்று தந்தை சொன்னதை நான் மறுப்பது தகுமா? உனக்கு ராஜ்ய பொறுப்பை தந்தார், எனக்கு வனவாசம் தந்தார். இப்படி நம் இருவருக்கும் வாழ்க்கையை வகுத்து கொடுத்து மரணமடைந்தார். அதை நாம் புறக்கணிக்கலாகாது. நீ ராஜ்ய பரிபாலனம் செய்து அவர் ஆணையை நிறைவேற்றுவதில் ஒரு குற்றமும் இல்லை. அது உன் கடமையாகும். நானும் 14 வருஷங்கள் தண்டகாரண்யத்தில் தந்தையின் அந்திம கட்டளையை நிறைவேற்றுவேன். அதுவே தர்மம். தேவராஜனுக்கு சமமாக இருந்த நம்முடைய தந்தை சொன்னதை நாம் பக்தியுடன் செய்து தீர்க்க வேண்டும். தகப்பனார் ஆணையை நிறைவேற்ற இயலாமல் அதற்கு பதில் உலகமெல்லாம் எனக்கு கிடைப்பதானாலும் அதை பெற்றுக்கொண்டு நான் திருப்தி அடைய முடியாது என்றான் ராமன். இதை கேட்ட பிறகும் பரதன் மீண்டும் மீண்டும் ராமனை கேட்டுக்கொண்டான். தன்னை குறித்து வந்த அனர்த்தம் திருத்தப்படாமல் போனால் தன்னுடைய பாவம் தீராமல் நின்று போகும் என்று பரதன் வருத்தப்படுகிறான் என்பதை கண்ட ராமன், நீ உன்னை நிந்தித்துக் கொள்ள வேண்டாம். உன் பொருட்டு இது நடந்துவிட்டது என்று எண்ண வேண்டாம். அனைத்துக்கும் விதியே காரணம். துக்கத்தை விடு. அயோத்திக்கு திரும்பி போய் ராஜ்ய பரிபாலனம் செய். நம்முடைய தந்தை சொன்னபடி நாம் இருவரும் நடக்க வேண்டும். அவருடைய கட்டளையை நாம் நிராகரித்தல் தகாது. உன்னிடத்தில் ஒப்புவித்த ராஜ்யபாரத்தை நீ தாங்கியே தீர வேண்டும் என்றான். பரதனுடன் வந்த அயோத்தி நகரத்து மக்களுக்கு சக்கரவர்த்தி திருமகனுடைய உறுதியை பார்த்து ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் ஒரு பக்கம் துக்கமும் உண்டாயிற்று. பரதனுடைய அன்பையும் பக்தியையும் களங்கமற்ற உள்ளத்தையும் பார்த்து இத்தகைய ராஜகுமாரர்களை பெற்றோமே நாம் என்று மகிழ்ந்தார்கள். தந்தையின் சொல்லை நான் புறக்கணிக்க முடியாது. வீணாக முயற்சி செய்யாதே. உனக்கு உதவியாக சிறந்த தம்பி சத்ருக்னன் இருக்கிறான். எனக்கு இங்கே ஒரு தம்பி இருக்கிறான். லக்ஷ்மணன் இருக்க எனக்கென்ன குறை? 4 புத்திரர்களாகிய நாம் நம் தந்தையின் ஆணையை சரிவர நிறைவேற்றுவோம் என்று ராமன் முடிவாக பரதனுக்குச் சொன்னான். பரதனுடைய புரோகித கூட்டத்தில் ஒருவராயிருந்த மகாவித்வான் ஜாபாலர் இந்த சமயத்தில் நடுவில் புகுந்து ராமச்சந்திரனுக்கு நாஸ்திகம் உபதேசித்தார். தந்தையின் ஆணை என்று திரும்ப திரும்ப ஏதோ சொல்லுகிறாய். தசரதன் என்பது ஒரு உடல். அது பஞ்சத்துவம் அடைந்து விட்டது. ஐம்பெரும் பூதங்களோடு கலந்து போய்விட்டது. முடிந்து போன அந்த உருவத்துக்கும் உனக்கும் இப்போது ஏதோ சம்பந்தம் இருப்பது போல் பேசுகிறாய். இது அறியாமை. கண்ணெதிரில் உள்ள சுகங்களை விட்டுவிட்டு தர்மம் என்றும் பரலோகம் என்றும் மூடர்களுடைய பேச்சை நீயும் பேசுகிறாய். துயரத்தில் மூழ்கி கூந்தலை வாரி எடுத்து கட்டாமல் இருக்கும் ஒரு ஸ்திரீயைப் போல் அயோத்தி நகரம் துக்கத்தில் கிடக்கிறது. உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. போய் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு சுகங்களை அனுபவித்து சந்தோஷமாயிருப்பாய். பரதன் சொல்வதை கேள். தந்தையின் கட்டளை என்று சொல்லிக்கொண்டு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கிறாய் என்று கூறினார். ராமனுக்கு ஜாபாலி சொன்னது மிகுந்த அதிருப்தியை உண்டாக்கியது. சத்தியத்தை நீர் பொருளாக மதிக்கவில்லை போலும். நீர் சொல்வது சரியாக இல்லை. நாஸ்திகம் பேசுகிறீர். சத்தியத்தை விட மேலான ஒரு பொருள் உலகத்தில் இல்லை என்றான் ராமன். வசிஷ்டர் அப்போது சமாதானப்படுத்தினார். ராமா, ஜாபாலி நாஸ்திகர் அல்ல. உன்னை எப்படியாவது அயோத்திக்கு திரும்பி போகச் செய்ய வேண்டும் என்பதும் பரதனுடைய துக்கத்தை அகற்ற வேண்டும் என்பதும் அவருடைய கருத்து. உனக்குரிய ராஜ்யத்தை நீ பெற்றுக்கொண்டு மக்களை பரிபாலிக்க வேண்டும் என்கிற பெருநோக்குடன் அவர் அவ்வாறு பேசினார். அவர் மேல் கோபம் வேண்டாம். ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொள்வது உன் குல தர்மம். அதை பற்றிய சந்தேகமில்லை. அது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் தந்தையின் ஆணை என்கிற பெரிய விஷயம் இருக்கிறது. இதை பெரிதாக நீ கருதுவதும் சரியே. ஆனால் பரிதாப நிலையிலுள்ள தம்பி பரதன் பழிக்கு அஞ்சி உன்னை தஞ்சமடைந்திருக்கிறான். அதை எப்படி நீ மறுக்கலாம்? உன் பிராணனைப் போல் அவனிடம் நீ வைத்துள்ள அன்பு எங்கள் அனைவருக்கும் தெரியும். அண்டியவர்களை கைவிடுவது உன் சுவாபாவம் அல்ல. பரதனுடைய விண்ணப்பத்தை எப்படி நீ மறுக்கலாம்? தஞ்சமடைந்தவர்களை கைவிடுவதில்லை என்பது உன் விரதமல்லவா?
ராமன் இசைவதாக காணப்படவில்லை. அச்சமயம் பரதன் சுமந்திரனை பார்த்து, அண்ணன் என் பேரில் இரக்கம் கொள்ள மறுக்கிறான். சுமந்திரரே, தர்பை புல் கொண்டு வந்து பரப்புவீர். நான் இங்கே உபவாசம் இருந்து உயிர் விடுவேன் என்றான். சுமந்திரன் தயங்கி ராமச்சந்திரனை பார்த்தான். பரதன் தானே தர்பை புல் எடுத்து பரப்பி அதன் மேல் அமர்ந்தான். குழந்தாய், இது தகாது. எழுந்திரு. அயோத்திக்கு போய் உன் கடமையைச் செய். சத்திரிய தர்மத்துக்கு விரோதமான செயலை செய்யாதே என்றான் ராமன். பரதன் எழுந்து நின்று, அயோத்தி நகரத்து ஜனங்களே, ஏன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ராமச்சந்திரன் உங்களுக்கு வேண்டாமா? ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள் என்றான். ஜனங்கள், ராமச்சந்திரன் சத்தியம் தவறமாட்டான். பிதா வாக்கியம் ஒன்றையே பிடித்து அசையாமல் நிற்கிறான். அவன் குணம் நமக்கு தெரியும். அவன் அயோத்திக்கு வரமாட்டான். அவனை வற்புறுத்துவதில் என்ன பயன் என்றார்கள். தம்பி, இவர்கள் பேச்சை கேள். இவர்கள் நம் இருவருடைய ஹிதத்தை விரும்புகிறவர்கள், தர்ம புத்தி கொண்டவர்கள் என்றான் ராமன். பரதன் எழுந்து நின்று, நான் ஒரு பாவமும் அறியாதவன். மகாராஜாவினுடைய ஆணையை நடத்தியே தீர வேண்டுமென்றால் நான் வனத்தில் ராமனுக்கு பதிலாக இருப்பேன். எனக்கு பதிலாக அண்ணன் அயோத்தியில் ராஜ்ய பரிபாலனம் செய்யட்டும் என்றான். ராமன் இதை கேட்டு சிரித்து, இந்த வினிமய பரிவர்த்தன முறை இந்த விஷயத்தில் பொருந்துமா? இது கடை வியாபாரம் அல்லவே. ஒருவன் கடமையை மற்றொருவன் ஆபத்து காலங்களில் செய்வதுண்டு. செய்ய வேண்டிய விரதத்துக்கு வேண்டிய தேக சக்தி இல்லாத காரணத்தினால் செய்யலாம். அண்ணன் இறக்க வேண்டிய நியமத்தை தம்பி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எப்போது? அண்ணனுக்கு விரதத்தை நிறைவேற்றும் சக்தி இல்லாமல் இருந்தால் அப்படி செய்யலாம். என் விஷயத்தில் அது பொருந்தாது. வனவாசத்துக்கு போதிய சக்தி எனக்கு இல்லை என்றும் பரதனுக்கு உண்டு என்றும் நீங்கள் யாராவது சொல்வீர்களா என்று கேட்டான். அப்போது வசிஷ்டர் பரதனை பார்த்து, ராமனுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு சக்கரவர்த்தி திருமகனுக்காக நீ ராஜ்ய பரிபாலனம் செய். அப்படி செய்வதால் பழியுமில்லை, சத்தியமும் காக்கப்படும் என்றார். பரதனை தன் மடிமேல் உட்கார வைத்த ராமன், தம்பி, நான் தந்த ராஜ்யமாகவே எண்ணி நீ அதை ஒப்புக்கொண்டு தந்தை சொல்படி நட என்று தன் அன்பின் சக்தியெல்லாம் செலுத்தி கேட்டுக்கொண்டான். அந்த சமயம் ராமன், பரதன் இருவர் திருமேனிகளும் இரு சூரிய பிம்பங்களைப் போல் ஒளி வீசின. அண்ணா, நீயே என் தந்தை, என் தெய்வம். நீ சொல்கிறபடியே செய்கிறேன். உன் மிதியடியை எனக்கு தந்தாயானால் உனக்கு பதிலாக அதை வைத்துக்கொண்டு நான் 14 ஆண்டுகள் முடியும் வரையும் நகரத்துக்கு வெளியில் இருந்து கொண்டு உனக்காக ராஜ்ய பரிபாலன காரியங்களை செய்து உன் பாதுகைக்கு என் பணியை சமர்ப்பிப்பேன். 15வது வருடம் நீ நகரத்துக்கு வந்து ராஜ்யத்தை ஒப்புக்கொள்வாயாக என்று கூறி பரதன் முடித்தான். அப்படியே என்றான் சக்கரவர்த்தி திருமகன். தன் கால்களை அன்புடன் பாதுகை மேல் வைத்து எடுத்து பரதனிடம் தந்தான். அவனும் அதை வணங்கி பெற்றுக்கொண்டு தன் தலைமேல் வைத்து கொண்டான். பரதனும் பரிவாரமும் அயோத்தியை நோக்கிச் சென்றார்கள். வழியில் பரத்வாஜ முனிவரைக் கண்டு நடந்த விஷயங்களை அவரிடம் சொன்னார்கள்.
அவரும் பரதனுடைய குணத்தையும் முயற்சியையும் பாராட்டி, உன் சீலமும் உன் குணமும் என்றென்றும் விளங்கும். தசரதன் மகன் அல்லவா நீ? தண்ணீர் எப்படி பள்ளத்தை நோக்கி ஓடுகிறதோ அப்படி நெறி தவறாமல் உன் குலத்தின் சீலம் உன்னை அடைந்திருக்கிறது. உன்னை பெற்ற தசரதன் பாக்கியவான். அவன் இறக்கவில்லை, உயிருடனேயே உன் சொரூபத்தில் அமரனாக வாழ்கிறான் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். அவ்விடமிருந்து குகனுடைய இருப்பிடம் சென்று கங்கையை தாண்டி அயோத்தியை அடைந்தார்கள். பரதனும் பரிவாரமும் நகரத்துக்குள் நுழைந்தார்கள். தந்தையும் தமையனும் இல்லாத நகரத்தை நெருங்கி வந்ததும், சாரதியே, பாழாய் கிடக்கிறதே ஊர் என்றான் பரதன். அவன் கண்ணுக்கு நகரம் அமாவாசை இருள் சூழ்ந்து துக்கத்தில் ஆழ்ந்து கிடப்பதாக தோன்றியது. முன்பு கேகய தேசத்திலிருந்து வேகமாக வந்து நகரப்பிரவேசம் செய்த பொழுது என்ன நடந்ததோ என்ற திகிலுடன் பிரவேசித்தான். இப்போது எல்லாம் நன்றாக தெரிந்த நிலையில் பிரவேசித்தான். ஒவ்வொன்றையும் எண்ணி எண்ணி துக்கப்பட்டான். அரச மாளிகைக்குள் சென்றான். தந்தை இல்லாத சூன்யமான அந்த மாளிகையில் தாய்மார்களை இறக்கிவிட்டு விடை பெற்று கொண்டு சபா மண்டபத்தில் வசிஷ்டர் முதலானவர்களுக்குச் சொன்னான். என் துக்கம் மிக பெரிது. அதை நந்தி கிராமத்திலிருந்து சகித்து கொண்டு நான் ராமனிடம் வாக்கு கொடுத்தபடி காரியங்களை அங்கிருந்து கொண்டே பார்ப்பேன். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றான். அவ்வாறே செய்யப்பட்டு சபை கூட்டி, இந்த ராஜ்யம் ராமனுடையது, தற்காலிகமாக என்னிடம் ஒப்புவித்திருக்கிறான். அண்ணனுக்கு பதிலாக அவன் மிதியடியை ஆசனத்தில் அமர்த்தியிருக்கிறேன். அதன் அடிமையாக நான் அரசாங்கம் நடத்தி வருகிறேன் என்று பரதன் ராஜ்யசபையில் பிரதிஜை செய்தான். அப்படியே ராஜ்யபாரத்தை மந்திரிகளுடைய உதவியைக் கொண்டு நல்ல முறையில் நந்தி கிராமத்தில் இருந்து கொண்டு ராமனுடைய வனவாசம் முடிந்து சீதா சமேதனாக சக்கரவர்த்தி திருமகன் திரும்பி வரும் வரையில் ஒரு தவமாக கருதி நடத்தி வந்தான். தனக்கென்றில்லாமலும் வேறு எந்தவித பற்றும் கொள்ளாமலும் பகவானுடைய சரணங்களில் பலனை சமர்ப்பித்து லோகோபகாரத்தை முன்னிட்டு கடமையை சரிவரச் செய்வதும் தவமேயல்லவா? அப்படிப்பட்ட தவத்தை தான் பரதன் 14 ஆண்டுகள் செய்து வந்தான். இனி தொடர்ந்து கதையை அடுத்த பகுதியில் கேட்கலாம்.